Hi friends, welcome to Yashikar. Siragadikka Aasai promo ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரமோ. பாவம் நம்மளோட மீனா ரொம்ப ஆசை ஆசை ஆசையாக அந்த கடையை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. நம்ம முத்து வச்சு கொடுத்த கடை. அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்கணும், தைரியம் தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்கு அந்த கடை நல்லது அப்படின்னு சொல்லி வச்சு கொடுத்தாரு. ச்சே, அந்த கடையை வந்து எடுக்கிற மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இந்த வேலையை யார் செஞ்சிருப்பா அப்படின்னு உங்களுக்கு தோணுது? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரோகிணியும் அதே மாதிரி அவங்களோட மாமியார் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அதனால தான் மொட்டை மாடியில இருந்துட்டு ஃபுல்லாக அந்த கடை போகிறத வந்து ரொம்பவே ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே கடுப்பாக தான் இருந்துச்சு. அந்த வந்த பர்சன் வந்து இவங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தா அங்கே கொஞ்சம் நம்ம அப்பா கிட்ட, அதாவது முத்துவோட அப்பா கிட்ட திட்டு வாங்குற சீக்வன்ஸ் இருந்திருக்கும். அது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. அது மிஸ் ஆனாலும் இன்னொரு பக்கம் முத்துவோட அந்த அன்பு, அவளோட கடையை எடுத்துட்டா அவள் பூ விற்கிறத வந்து நிறுத்திட முடியுமா அப்படின்ட்டு ஒரு ஸ்கூட்டி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. மனைவி கார் வாங்கி கொடுக்கறதும் கணவர் பூ பூ விற்கிறதுக்காக ஸ்கூட்டி வாங்கி கொடுக்கறதும் ஒரே லவ்ஸ் தான் போங்க இந்த கப்புள்ஸ்க்கு இடையில அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ ஸ்கூட்டி வாங்குறதுக்கு என்ன பண்ணாரோ தெரியலையே முத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். அதுலேயே ஒரு ரவுண்டும் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் போகிற மாதிரி காமிச்சாங்க. இதில் இவங்களுக்கு ரொம்பவே வயித்தெரிச்சலாக இருக்கும், ரோகிணிக்கும் அத்தைக்கும். ஏன்னா அவங்க பிளான் பண்ணது நடக்காம ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ வண்டி வச்சு பூ விற்ற அளவுக்கு விற்க முடியுமா அப்படின்னு தெரியலை. ஏன்னா அவங்க வந்து ஸ்கூட்டியில் போய் ஒரு இடத்துக்கு வந்து பூ கொடுத்துட்டு வரணும் அப்படின்னும் போது. ஆனால் முத்து மட்டும் கரெக்டாக கெஸ் பண்ணிட்டாரு. சூழ்ச்சி பண்ணி பூ விற்க முடா முடியாமல் பண்ணிட்டாங்கல்ல, அதுக்காக தான் இந்த வண்டி வாங்கினேன் அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்துக்கிட்டே தான் அந்த விஷயத்த சொல்கிறாரு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி அவர் யார் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு வந்திருப்பாரா என்னன்ட்டு.